முதல்ல இறைவனை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிற அந்த தெளிவு நம்மிடம் இருக்க வேண்டும் அல்லவா? ஏன் அடியேன் இப்படி கூறுகின்றேன் என்றால், நிறைய பேர், அனைவரும் தான், அடியேன் உட்பட, ஒரு கட்டத்திலே மிக கடுமையான சோதனைகளுக்கு நாம் ஆட்படும் பொழுது, எது மிக கடுமையான அந்த சோதனை அப்படின்னா, நம்ம எதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு கற்பனை பண்ணி வைத்திருந்தோமோ அதெல்லாம் நம் வாழ்க்கையிலே நடைபெறும் பொழுது வருகின்ற அந்த அசௌகரியம்தான் கடுமையான சோதனையாக நமக்கு தெரிகிறது. அது கடுமையான சோதனையாக இருக்கின்ற பட்சத்திலே அதனின் விளைவு எத்தனை ஆண்டுகளுக்கு இருந்திருக்க வேண்டும்? ரொம்ப கடுமையான சூழ்நிலை, உற்றார் உறவினர், அந்த மாதிரி ரொம்ப நெருக்கமான நபர்கள், இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை இழந்து விட்டேன், என் கௌரவத்தை இழந்து விட்டேன், எல்லாம் போயிடுச்சு. அப்படிப்பட்ட சோதனை அது, அப்படிப்பட்ட சோதனை தானே. அப்போ அது எத்தனை ஆண்டுகளுக்கு இருந்திருக்க வேண்டும்? ஆனால் எத்தனை நாட்களுக்கு இருந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு அலசி பார்க்கக்கூடிய தன்மை நம்மிடம் இருந்தது அப்படின்னா ஒரு பெரிய புரிதல் உண்டாகும். இதுவும் கடந்து போகும், இந்நிலையும் மாறி போகும். நிறைய பேர் நம்மில் இருப்பவர்கள் ஐயனை முழுதாக நம்பினேனே, அவரிடம் கேட்காதபடியெல்லாம் வரம் கேட்டேனே, அப்படி கேட்டும் செவிமடுக்கவில்லையே அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மை அல்லது ஒரு குழப்பமான நிலை, அந்த மாதிரி நிலைகளிலெல்லாம் இருந்து வெளியே வர முடியாமல் இன்னும் தவிப்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இல்லை என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கர்ம பயன் அப்படின்னு நம்ம சொன்னா கூட அதிலிருந்து மீண்டு வர முடியுமா அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக மீண்டு வரலாம், கண்டிப்பாக மீண்டு வரலாம். எப்படி எப்படி மீண்டு வர முடியும்? பக்தி அப்படிங்கிறது எந்த அளவிலே இருத்தல் வேண்டும்? பக்திக்கு அளவு இருக்கக்கூடாது. சிவபெருமான் மீது பக்தியாக இருந்தால் அதற்கு அளவு இருக்கக்கூடாது. நான் இவ்வளவு பாசம் வைத்திருந்தேன், இந்த அளவுக்கு, எப்படி இந்த அளவுக்கு நான் பக்தி வைத்திருந்தேன், இந்த அளவுக்கு நீங்கள் வரையறை கொடுத்து விட்டால் அது பக்தியாக இருப்பதற்கு இடமே இல்லையே, அது பக்தியாக இருப்பதாக இல்லையே. எந்த ஒரு விஷயத்தில் நாம் எல்லையற்ற அன்பை காட்டுகிறோமோ, உங்களால் வரையறுக்க முடியாத அன்பாக அது இருக்கிறதோ, வரையறுக்க முடியாத பக்தியாக அது இருக்கிறதோ, அப்போதுதான் அது உன்னத பக்தியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், நாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது கூட உள்ளே உறங்காமல் ஆடிக்கொண்டிருக்கின்றவர், நாம் நினையாமல் இருக்கும் போது கூட நம்மை நினைத்து கொண்டிருப்பவர், நாம் வேண்டாம் என்று நினைத்தாலும் நீ வேண்டும் என்று இறுக பற்றி கொண்டிருப்பவர், அந்த ஒரு அதீத ஆற்றலின் காரணமாகத்தான் இந்த உடல் நடக்கிறது, இந்த உடல் ஓடுகிறது, இந்த உடல் தியானிக்கிறது, இந்த உடல் உண்கிறது, இந்த உடலானது செயல்படுகிறது. எப்படினா, எப்படி, எதனால், எதனால்? நான் மறந்த போதும் என்னை நினைக்கின்ற ஒரு சக்தியால், நான் உறங்கிய போதும் என்னுள் உறங்காமல் இருக்கின்ற ஒரு சக்தியால், நான் வேண்டாம் என்று நினைக்கும் போதும் வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்ற ஒரு சக்தியால் தான் இந்த உடல் இயங்குகிறது. இந்த உடல் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம் இயங்குகிறது, இந்த உலகம் இயங்குகிறது. அப்படிப்பட்ட சக்தியின் மீது நான் பக்தி வைக்கின்றேன் அப்படிங்கும் போது ஒரு அளவுகோலுடன் அப்பக்தி இருக்கிறது என்றால் அந்த பக்தியானது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்ப உண்மையான பக்தி எப்படி செய்ய வேண்டும்? உண்மையான அன்புடன் செய்ய வேண்டும். உண்மையான அன்புடன் செய்ய வேண்டும். இறைவன்ட்ட அதை கேட்டேனே, இதை கேட்டேனே, இறைவன்ட்ட அதை கேட்டேனே, இதை கேட்டேனே, இப்படியெல்லாம் வேண்டி கேட்டேனே, இறைவன் எனக்கு கொடுக்கவில்லையே, இறைவன் பறித்து கொண்டாரே, இறைவன் தவிக்க விட்டாரே. கேட்பது எளிது, கொடுப்பது கடினம். கொடுப்பது கடினம். இறைவனுக்காக சொல்லவில்லை, நம்மிடமிருந்து கொடுப்பது கடினம். எவன் ஒருவன் கொடுக்கின்ற மனப்பான்மைக்கு வருகிறானோ, எவன் ஒருவன் கொடுக்கின்ற மனப்பான்மைக்கு வருகிறானோ, அடியேன் உட்பட நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு யார் தயாராக இருக்கிறோமோ அப்போதுதான் அந்த பக்தியின் உன்னத தன்மையை நம்மால் உணர முடியும். உன்னதத்தன்மையை நம்மால் உணர முடியும். கேட்பதை விட கொடுப்பது சிறந்தது. கேட்பதை விட கொடுப்பது உயர்ந்தது. உன்னை இறைவனிடம் கொடு, உன்னை இறைவனிடம் கொடுத்து விடு. கேட்காத எனக்கு அதை கொடு, இதை செய்ததா அப்படின்லாம் சிவபெருமான்கிட்ட தயவு செஞ்சு கேட்காதீங்க. இந்தா என்னையே வச்சுக்கு, என்னையே வச்சுக்கு, உன் இஷ்டப்படி ஆட்டு, என்ன உன் இஷ்டப்படி ஆட்டி எடுத்துரு. எது எனக்கு தேவைன்னு நினைக்கிறியோ அதை எனக்கு கொடுத்துடு. மற்றபடி இந்த உடலாகட்டும், இதுக்குள் இருக்கின்ற உயிராகட்டும், எல்லாத்தையும் நீ வச்சுக்கோ. அதுதான் சமர்ப்பணம். அதுதான் சமர்ப்பணம் செய்வது. உன்னை நீ கொடுத்து விட்டாய் இறைவனிடம். அப்படி கொடுத்து விட்டால் உனக்கு என்ன பிரச்சனையோ, கர்மத்தினால் உனக்கு என்ன பிரச்சனையோ, அப்பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு உண்டு. நம்பியவரை இறைவன் எப்பொழுதும் கைவிடுவதில்லை.
எந்த நேரத்திலும் இறைவன் மீது கொண்ட பற்றுதலின் காரணமாக தன் நம்பிக்கை இழக்காத ஒருவனை இறைவன் எப்பொழுதும் கைவிடுவதில்லை. கர்மத்தின் காரணமாக வருகின்ற வினையாக இருக்கட்டும், சோதனைகளால் வருகின்ற வினையா, எவ்வினையாயினும் அவ்வினையை தீர்ப்பது இறைவனின் கடமை, சிவபெருமானின் கடமை. எப்பொழுது நீ உன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும், நீ உன்னை விட்டு கொடுக்க வேண்டும், நீ உன்னை சமர்ப்பணம் செய்ய வேண்டும், சரணாகதி அடைய வேண்டும். எப்படி சரணாகதி அடைய வேண்டும்? பா, எனக்கு எதுவுமே தேவையில்லை. எப்படி? எனக்கு எதுவுமே தேவையில்லை, எதுவுமே இங்க நிரந்தரம் இல்லை, நீ மட்டும்தான் நிரந்தரம். இந்தா வச்சுக்க, என்ன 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 பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. அதுதான் சரணாகதி, அதுதான் சரணாகதி. என்னோட ஒவ்வொரு நிகழ்வும், எனக்கு வினாடிகள் ஒவ்வொன்றும் இந்த உலகத்தில் நீ கொடுத்திருக்கிறாய் என்றால் நீ கொடுத்தது, நீ கொடுத்ததை நீயே வீணாக்க மாட்டாய், நீ கொடுத்ததை நீயே கெடுக்க மாட்டாய். இந்தா வச்சுக்கோ, என்ன நீ வச்சுக்கோ. என்னை சிரிக்க வைக்கணும்னு நினைக்கிறியா சிரிக்கவை, என்னை அழுக வைக்கணும்னு நினைக்கிறியா அழுகவை, உனக்கு எப்படி தோணுதோ அதை செய்யின்னு சரணாகதி அடைந்த ஒருவரின் வாழ்க்கையை இறைவன் எப்பொழுதும் கைவிடுவதில்லை. வாழ்க்கையை எப்பொழுதும் இறைவன் கைவிடுவதில்லை. தெளிவாக சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம என்னெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆலயத்திற்கு போகின்றோம், நமசிவாய அப்படின்னு ஒரு அடியார் சொன்னால் அதை சொல்றதுக்கு கூட யோசிக்கிறோம். மனசுக்குள்ள பக்தி இருக்கு, மனசுக்குள்ள பக்தி இருக்கு, தெளிவாக தெரிஞ்சுங்க. மனசு ஃபுல்லாக பக்தி இருக்கு, நிறைந்து கிடக்கிறது பக்தி. அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு ஆலயத்திலே ஒருத்தர் கூறுகிறார் என்றால் அதை போல உரக்கச் சொல்லாமல் நாம் அமைதி காக்கின்றோம். உரக்க சொல்வதினால் என்னாகிறது? ஹர பார்வதி பதையே நம அப்படின்னு சொல்லும் போது உள்ளம் துடிக்கும், மகாதேவா அப்படின்னு உள்ளம் அப்படியே ஏங்கும். ஆனா வாய் வராது, வாய் சொல்ல வரமாட்டேங்குது. ஏன்? ஆனா உள்ளத்தில் பாசம் பொங்கி எழுகிறது. இறைவன் நாமத்தை கேட்கும் போது உடலெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடுகிறது, உடலெல்லாம் அப்படியே தவியாய் தவிக்கின்றது. ஆனால் வாய் வர மாட்டேங்கிறது. காரணம் அகங்காரம். நம்முள் இருக்கின்ற அகங்காரம் நம் வாயை நீக்க விட மாட்டேங்குது, திறக்க விட மாட்டேங்குது. ஒருவனுடைய பக்திக்கு அடிப்படையாக எது இருக்க வேண்டும் என்றால் அகங்காரம் இவ்வுடலிலே இந்த மனதிலே இருக்கக்கூடாது. ஒரு மனிதனிடம் அகங்காரம் இருக்கக்கூடாது. அவ்வகங்காரம் அங்கே இல்லாமல் போகிறது என்றால் இறைவனை உணரக்கூடிய தன்மையை நாம் பெறுகின்றோம். இறைவனை உணரக்கூடிய தன்மையை நாம் பெறுகின்றோம். மாறாக மனதிலே பெரிய பெரிய மூட்டைகளை சுமையாக சுமந்து கொண்டு நிறைய கனவுகளையும் லட்சியங்களையும் போல பணம் சம்பாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற பெரிய இலக்குகளையெல்லாம் மனதிலே தூக்கி கொண்டு ஒரு ஓரமாக சின்னதாக பக்தி செய்து கொண்டு ஏதேனும் ஒரு இடத்திலே சறுக்கல் வருகிறது, கஷ்டம் வருகிறது என்றால் உன்னை நம்பியிருந்தேனே, கைவிட்டு விட்டேனே என்று சொல்கின்றோம் என்றால் நம் பக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும்? எச்ச கையில் ஈ ஓட்ட மாட்டாங்க சொல்லுவாங்க இல்லையா, எச்ச கையில் ஈ ஓட்ட மாட்டான். எதற்காக சொல்றது? தர்மம் செய், தர்மம் செய். பசித்தவன் உன் கண்ணெதிரே இருக்கின்றான் என்றால் இறைவன் உனக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஒருவன் பசியாற்றுவதற்கான வாய்ப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றார். உனது மூலமாக அது நடக்க வேண்டும் என்று எண்ணுகிறார் என்றால் அதை யோசிக்காமல் செய்துவிட வேண்டும். ஒருவர் பசியாற்றுவதுங்கிறது சாதாரண வேலை இல்லை, அது மகேஸ்வரனோட வேலை. அவ்வேலையை நம்மிடம் கொடுக்கின்றார் என்றால் நாம் செய்துவிட வேண்டும் அவ்வேலையை. அப்பொழுதுதான் மனதிலே மகிழ்ச்சி பிறக்கும். கர்வம் கொள்ளாதே, அகங்காரம் கொள்ளாதே, என்னால் ஆனது என்று எப்பொழுதும் நினைத்து விடாதே. அந்த வாய்ப்பை இறைவன் உனக்கு நல்கியிருக்கிறார், சிவபெருமான் உனக்கு நல்கியிருக்கிறார். செய்வதையும் தெரியாமல் செய், செய்வதையும் தெரியாமல் செய், மனதிற்கு அமைதி கிடைக்கும். அப்படியே வேண்டும் போது கண்ணில் தண்ணீர் வரணும்பாங்க. அந்த துன்பத்தை நினைத்து நீ எவ்வளவெல்லாம் அழுதாயோ அதைவிட இறைவனிடம் உன்னை பற்றி அந்த சொல்லி சரணடையும் பொழுது நம்மை அறியாமல் கண்ணீர் வரும். அவ்வேண்டுதல் பலிக்கும், அவ்வேண்டுதல் பலிக்கும். கவனித்து பாருங்கள், தெரியும். ஏனோ தானோ என்று இறைவனிடம் சென்று ஐயா எனக்கு இதை கொடு அதை கொடு, மனதிலே இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது, பொருளாதார ரீதியாக இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றேன், தயவு செஞ்சு எனக்கு மீட்டுக் கொடு, நான் உன் ஆலயத்தை புதுப்பித்து தருகின்றேன், உனக்கு கோடி கோடியாக கொட்டுகின்றேன், உனக்கு அலங்காரம் செய்கின்றேன். வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை. நீ யார் இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு? எங்கேருந்து எடுத்த நீ இறைவனுக்கு கொடுக்கறதுக்கு? அது உனக்கு உரிமையானதா? உலகத்திலே நீ இருக்கின்ற அல்லது எடுக்கின்ற எல்லா பொருட்களும் உனக்கானதா? உனக்கு உரிமை உள்ளதா? எத்தனை நாட்களுக்கு, எத்தனை காலத்திற்கு? யாரை ஏமாற்றுவதற்காக இந்த வேலை? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அப்பா கொடுத்தாரு, அனுபவிக்கிறோம். அதை திருப்பி அவர்கிட்ட கொடுக்கறனால அவருக்கு என்ன ஆனந்தம் அந்த விட போகிறதா? கிடையவே கிடையாது. வேண்டுதல் அப்படி இருக்கக்கூடாது. இல்லை, ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குதா? இப்போ உன் ஆனந்தத்தின் மிகு மிகு அந்த மகிழ்ச்சி அதிகமாகும் போது, மிகுதியாகும் போது ஆனந்த கண்ணீர் பெருகி வழியும்.
இன்னொன்று, கஷ்டத்துல வலி தாங்காம அழுவோம், அது வேற. உரிமை உள்ள இடத்தில் சொல்லும் பொழுது கண்ணில் தண்ணீர் வரும் பாருங்க, அந்த கண்ணீர் வேற. ஆதங்கத்தினால் வருவது, ஆதங்கத்தினால் வருவது, ஆற்றாமையால் வருவது. அது ஆற்றாமை அல்ல. இறைவா நான் உன்னை சரணடைந்து விட்டேன், என்னால் முடியாது என்று தெரியும், ஆனால் உன்னால் முடியும் என்று வருகின்ற கண்ணீருக்கு வலிமை அதிகம். அதுக்காக இறைவனை அழுது அழுதுதான் கும்பிட வேண்டுமா? அப்படி கேட்டால் தான் தருவாரா? அப்படி அடியேன் சொல்ல வரவில்லை, தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு நபர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே உரிமையுள்ள நபர்களிடம் நாம் எதையேனும் சொல்லும் பொழுது மனதிலே இருக்கக்கூடிய வலி குறைய குறைய கண்ணீர் வரும். மனதின் வலியை குறைய குறைய கண்ணீர் வரும், உன்னை அறியாமல் வரும். அப்போது என்ன நடக்கிறது என்றால் உண்மையாக அந்த இடத்திலே அந்த உணர்வு பரிமாற்றம் நடக்கிறது என்ற அர்த்தம். அது எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம், நண்பர்களுடன் பேசி முடிச்சு ஒரு வழியாக அந்த கண்ணீர் தீர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனதான அப்படியே லேசாக மாறி இருக்கும். இது நண்பர்களுடன் பேசும்போது எப்படி என்றால், நீ இறைவனுடன் உரிமையாக பேசும் பொழுது, இறைவனிடம் இது எனக்கு வேண்டும் என்று நீ உரிமையாக கேட்கும் பொழுது, ஆற்றாமையால் நீ கேட்கின்றாய், ஆனால் உனக்கு அது தேவை என்று இறைவனிடம் மண்டியிட்டு கேட்டு உன்னை நீ அவரிடம் கொடுத்து விடுகிறாய். எப்படி நீ உன்னை கொடுத்து விடுகிறாய்? சரணடைந்து விடுகின்றாய். சரணடைதலின் பலனாக உன் கண்களிலே நீர் பெருக்கெடுத்து வருகிறது என்றால் நீ உணர்வு பூர்வமாக இறைவனிடம் உன்னை ஒப்பு கொடுத்து விட்டாய், நீ சரணடைந்து விட்டாய் என்பது அந்த இடத்தில் அர்த்தமாகின்றது. அந்த கண்ணீருக்கு மதிப்பு ஜாஸ்தி, அந்த கண்ணீருக்கு மதிப்பு அதிகம், ஆற்றல் அதிகம். அதனால தான் சொல்றது, தயவு செஞ்சு யாரையும் மனதளவில் கஷ்டப்படுத்தாதீங்க, மனதளவில் கஷ்டப்படுத்தாதீங்க. யாராச்சும் ஒருத்தர் முடியாம இருக்கிறாங்கன்னா மேலும் அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்காதீர்கள், மேலும் மேலும் அவர்களை அடிக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உடலிலே ஏற்படுகின்ற வலியை கூட அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள். மனதிலே நீங்கள் ரணத்தை உண்டாக்கிவிட்டால் ரணத்தின் காரணமாக அவர்களின் கண்களிலே ஒரு சொட்டு நீர் வந்தாலும் அந்த கண்ணீருக்கு மதிப்பதிகம், அந்த கண்ணீருக்கு மதிப்பதிகம், வலிமை அதிகம். அது கர்மாவாக தொடரும். அதனால்தான் சொல்றது, மற்றவங்க கிட்ட அன்பு காட்டுங்க. மற்றவங்க சோகமா இருக்கும் போது நாலு ஆறுதல் வார்த்தை சொல்லுங்க. அது மகேசன் சேவை. ஒருத்தன் ஒரு வாழ்க்கையில அவ்வளவுதான் வாழ்க்கைன்னு துவண்டு போய் நிற்கிறான் என்றால் அந்த இடத்துல போய் இறைவனின் சாட்சியாக, சிவபெருமான் சாட்சியாக நீங்கள் அவர்களை தட்டி கொடுத்து உன் வாழ்க்கை இனிமேல் தான் மாறப்போகிறது, இறைவன் உன்னிடம் இருக்கிறார் என்ற அந்த ஆறுதல் வார்த்தை, மேலும் உங்களால் முடிந்த அளவுக்கு அவர்களை தேற்றுவதற்கான வார்த்தைகளை உதிர்க்கும் பொழுது இறைவனே உங்களுடன் இருந்து அவர்களிடம் பேசுவார். ஒரு வாழ்க்கையை காப்பாற்றுறதுங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. ஒருவர் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருக்கும் போதும் கூட இறைவன் போல நீங்கள் அங்கு போய் அவர்களை சமாதானப்படுத்தி கூட்டி வந்தால் நீங்கள் தான் அவ்விடத்தில் இறைவனாகிறீர்கள்.
உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனாகப்பட்டவர் வெளிப்படுகின்றார். இதுதான் உண்மை. அங்கெங்கெல்லாம் போய் தேட வேண்டாம். நம்மளுக்கே தெரியாம யாராச்சும் ஒருத்தர் ஆபத்துல சிக்கிக்கிட்டான்னா ஒரு வினாடி பொழுதுல ஒரு க்ஷணத்துல போய் நம்ம காப்பாற்றணும்னு நினைக்கிறோம் பாருங்க. அப்பதான் அந்த இடத்துல நம்முள் இருக்கின்ற இறைவன் வெளிப்படுகிறார். இரக்கத்தின் வாயிலாக இறைவன் வெளிப்படுகின்றார். அப்ப நமக்குள்ள இருக்கிற இறைவன், நமக்குள்ள இருக்கிறார் இறைவன். இப்படி ஆபத்து காலங்களில் தான் வெளிப்படுவாரா? கிடையவே கிடையாது. நாம் விழிப்புணர்வு அடைந்தால், நாம் விழிப்புணர்வு நிலையிலே இருந்தால், உள்ளே உறங்காமல் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற நம் ஈசனை நம்மால் உணர முடியும், நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதே சமயத்திலே அவரின் வெளிப்பாட்டை நம்மால் காணவும் முடியும். அப்ப தெளிவா நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சிவபெருமானை எப்படி வழிபடணும்? தேங்காய் உடைத்து, பழம் வைத்து, நெய்வேத்தியம் வைத்து, ஐயா நீ இதை குடு அதை குடு என்றெல்லாம் கேட்டு வழிபடுவது வழிபாடல்ல. இறைவா என்னை வைத்துக்கொள், நான் உன் திருப்பாதத்திலே சரணடைந்தேன், நான் உன் திருப்பாதத்திலே சரணடைந்து விட்டேன். இனி இந்த நான் என்ற வார்த்தை கூட எனக்கு தேவையில்லை, அந்த அகங்காரம் எனக்கு தேவையில்லை, அதையும் அடியோடு அழித்து விடு, என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள் என்று இறைவனிடம் உங்களை கொடுத்து விடுங்கள். இறைவனுக்கு நன்றாக தெரியும், உங்களை படைத்திருக்கின்றார், நம்மை படைத்திருக்கின்றார். அப்படிங்கும் போது இந்த உயிருக்கு என்ன செய்ய வேண்டும், இவ்வுடலுக்கு என்ன செய்ய வேண்டும், அனைத்தும் இறைவன் அறிவார். ஒப்பு கொடுத்து விடும்போது, சரணடைந்து விடும்போது அது முழுமையடைகிறது. அவ்விடத்திலே ஒரு ஆனந்தமானது கிடைக்கின்றது. அவ்வானந்தத்தின் பயனாக நாம் இறைவனை உணர்கின்றோம். இதை முழுமையாக உணர வேண்டும், இதை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். எடுப்பதை விட, கேட்பதை விட கொடுப்பது சிறந்தது என்பதை உணர்ந்து பக்தி செய்ய வேண்டும். அதுதான் உண்மையான சிவ வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறத மனதார உணர்ந்து கொள்ள.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।